ஹாய் மக்களே, இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒரு கிராமுக்கு ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் விற்கப்படுகிறது. ஒரு கிராமுக்கு இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. இருபத்தி நாலு கேரட் கோல்டு ஒரு கிராமுக்கு பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் விற்கப்படுகிறது. முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. வெள்ளியின் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் அதே விலைக்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராமிற்கு நூற்றி பதினோரு ரூபாய். ஒரு கிலோவின் விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய். பதினெட்டு கேரட் கோல்டு நேற்றைய விலை மற்றும் இன்றைய விலை. பதினெட்டு கேரட் கோல்டு ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபாய், இரநூத்தி முப்பது ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. பதினெட்டு கேரட் கோல்டு ஒரு சவரனுடைய விலை அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய், ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒரு சவரனுடைய விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய், இரண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. இருபத்தி நாலு கேரட் கோல்டு நேற்றைய விலை மற்றும் இன்றைய விலை. ஒரு சவரனுடைய விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ரூபாய் விற்கப்படுகிறது. ஒரு சவரனுக்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.